sengan பார்வையாளர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பதிவாக வெளியிட இருப்பது தமிழ் தேசியமா தமிழர் தேசியமா? தேசியம் என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்டின் ஒரு மொழி வழி இனக்குழுவின் அடையாளம். இந்த குழு அந்த தேசத்தில் உள்ள பண்பாடு, மரபு, பழக்க வழக்கங்கள், மெய்யியலை தாங்கி நகர்ந்து கொண்டிருக்கும். ஒரு நிலையில் அது தனக்குன்னு ஒரு தேசியத்தை அமைத்துக்கொள்ள, தேசிய அரசை அமைத்துக்கொள்ள ஆர்வம் காட்டும். தமிழ் தேசம் என்பது தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களின், தமிழ் மக்களின் தேசம் என்பதாகும். இத்தமிழ் மக்கள் தன் பகுதியிலுள்ள பண்பாடு, கலை, இலக்கியம், நல்லொழுக்கம், சுயமரியாதை, சமூக ஒத்துழைப்பு இவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அது நகரும். அதே நேரத்தில் தமிழ் தேசிய அரசை உருவாக்குவதற்காக அது ஆவண செய்யும். இந்த தமிழ் தேசியத்தை வழிநடத்தி சென்றவர்களில் முன்னோடிகள் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர், அயோத்திதாஸ் பண்டிதர், அர்த்தநாரீஸ்வரர் வர்மா, மறைமலை அடிகள், தேவநேய பாவாணர், ம.பொ. சிவஞானம் மற்றும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர் தமிழ் தேசியத்தை பொருளாதாரத்தின் அடிப்படையில் மேற்கொண்டு செல்ல வேண்டும், எடுத்துச் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்துவர். மக்களிடம் இருந்து மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும் என்று பேசியவர். இவர் இந்து மத ஆபாத தர்ஷினி என்கிற ஒரு நூலை எழுதி இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஊட்டியவர். அயோத்திதாச பண்டிதர் இன உணர்ச்சியை தூண்டியவர். ஒரு பைசா தமிழன், தமிழன் போன்ற ஏடுகளை நடத்தி பல வகையில் தமிழ் தேசியத்துக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர். அர்த்தநாரீஸ்வரர் வர்மா தமிழ் தேசத்தின் எல்லைப் பகுதிகளை பாதுகாக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர். மறைமலை அடிகள் அவர்கள் தனித்தமிழ் கழகம் என்ற ஒரு கழகத்தை ஏற்படுத்தி அதன் வழியாக தமிழ் தேசியத்தை வளர்த்தவர். பாவாணர் தேவநாயகம் அவர்கள் அதற்கு உறுதுணையாக நின்றவர். பெருஞ்சித்திரனார் அவர்கள் தனித்தமிழ்நாடு என்ற கொள்கைக்கு ஆதரவாக செயல்பட்டவர். ம.பொ. சிவஞானம் அவர்கள் தமிழ்நாடு தனி மாநிலம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பிரச்சாரம் பண்ணியவர். இவ்வாறு இவர்களால் செம்மைப்படுத்தப்பட்ட தமிழ் தேசியம் 21ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் சில தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய புல்லுருவிகளின் செயல்பாட்டால், நடிப்பால், பேச்சால் தமிழ் தேசியம் இப்பொழுது தன் செயலை இழந்து வருகிறது, தன் பொலிவை இழந்து வருகிறது. தமிழ் தேசிய மக்களிடையே அதாவது தமிழர் இனக்குழுக்கள் இடையே தமிழ் தேசியம் என்றால் ஒரு வெறுப்பு உருவாகியிருக்கிறது. ஏமாற்றுக்காரன், சுயநலக்காரன், தன் வசதிக்காக மற்றவர்களை, மற்ற மொழியினரை திட்டிக் கொண்டு இருப்பவன், கோலமாடித்தனமாக செயல்படுபவன், இவர்களுடைய வாய் சவடால்தான் இன்று தமிழ் தேசியம் என்கிற நிலைக்கு வந்துள்ளது. இந்த வாய் சவடால்காரர்களின் பிடியிலிருந்து இந்த தமிழ் தேசியத்தை காப்பாற்றுவதற்காக நாம் ஒரு புதிய சிந்தனையை உருவாக்க வேண்டும். தமிழ் தேசியம் என்ற சொல்லாடலுக்கு பதிலாக தமிழர் தேசியம் என்ற சொல்லாடலை உருவாக்கி அது தமிழகம் எங்கும் பரப்பி அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும். தமிழர் தேசியம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் வந்தேரிகள் உள்ளே வர அனுமதிக்க மாட்டார்கள். அந்த தேசியம் அவர்களை அனுமதிக்காது. ஆகவே இந்த வகையான முன்னெடுப்பு நமக்கு தேவை. தமிழ் தேசியம் என்பது மொழிவழி தேசியம். மொழிவழி தேசியம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா போன்ற மாநில வாழ் மக்களுக்கு ஏற்புடையது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர்களுக்கு அது ஏற்புடையது அல்ல.
காரணம் என்னவென்றால், இந்த மொழி வழி தேசியத்தில் மற்றவர்கள் உள்ளே புகுந்து கொண்டு தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி தமிழரை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழி அழிப்பு, இன அடையாள அழிப்பு ஆகியவற்றை அவர்கள் தங்களது களப்பணியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேச சொற்பொருளை பார்க்கும்போது தமிழ் தேசியத்திற்கும் தமிழர் தேசியத்திற்கும் அதிக வேறுபாடு கிடையாது. ஆனால் நடைமுறையில் பார்க்கும்போது வேறுபாடு தென்படுகிறது. ஆகவே தமிழர் தேசியம் என்கிற கருத்தாடலை உள்வாங்கி அதில் 85 விழுக்காடு இருக்கின்ற தமிழர்களையே உறுப்பினராக்கி தமிழர் தேசியத்தை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழன் வளர்ச்சிக்கு, தமிழர் மொழி வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். தமிழர் கழகம் என்று வைத்தால் பார்ப்பனர்கள் வந்து விடுவார்கள் என்று சொல்லி தமிழர் கழகத்துக்கு பதிலாக திராவிடர் கழகம் என்று வைத்து அதில் உட்புகுந்து திராவிடர்கள், அதாவது வந்தேர்கள், நம்மை பெரும்பான்மை மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை போக்க நாம் தமிழர் தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். ஒரு தேசத்தை ஆக்கிரமித்தவர்கள் அந்த தேச மொழியை தன் மொழியாக ஆக்கிக் கொள்கிறார்கள். பொதுவாக எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழிக்கு விலைமாதர் குணம் உண்டு. விலைமாதர் என்றால் பணம் கொடுக்க வேண்டும். ஆனால் மொழி என்றால் பற்று காட்டினால் போதும். தன்னை விரும்பிய ஆக்கிரமிப்பாளர்களை, வந்தேரிகளை அம்மொழி தனதாக்கி கொண்டு, அவர்களை தனதாக்கி கொண்டு அவர்களையே ஆள விடுகிறது. அம்மொழிக்கு உரிமையாக இருந்தவர்களை ஓரம் கட்டி விடுகிறது. இவ்வாறு பற்று கொண்டவனை அனைவரை அரவணைத்தும் உரிமையாளனை ஒதுக்கியும் வைப்பது ஒரு மொழியினுடைய தன்மையாகவும் இருக்கிறது. இதற்கு வேறு வகையில் தெளிவாக சொல்லப்போனால், அன்பு செலுத்திய கணவனை விட்டுவிட்டு பற்று கொண்ட காதலுடன் ஓடிப்போய் வதைப்பட்டு, சித்திரை வதைப்பட்டு, சின்ன பின்னமாக்கப்பட்டு வாழும் காமேஸ்வரர்களுக்கு ஒப்பாகும். மொழி, தமிழ் மொழி இதற்கு விதிவிலக்கல்ல.
இதை உறுதியாக உணர்ந்து கொண்ட பிராமணர்கள் தங்களுக்கென ஒரு மொழியை உருவாக்கி அந்த மொழியை, அந்த சமஸ்கிருதத்தை மற்றவர்கள் யாரும் படிக்கக்கூடாது என்று சொல்லி மிகவும் கெடுபிடியாக இருந்தார்கள். அந்த மொழியை படிப்பவரின் நாக்கை அறுக்க வேண்டும், ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் எல்லாம் சொல்லி அந்த மொழியை தனக்காகவே வைத்து கொண்டிருக்கிறார்கள், பிறரை படிக்க விடுவதில்லை. இதன் காரணமாகத்தான் 3 விழுக்காடு இருக்கக்கூடிய பிராமணர்கள் இன்று 97 விழுக்காடு வாழக்கூடிய மற்றவர்கள் வாழக்கூடிய இந்த இந்திய துணைக்கண்டத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலைமை வரக்கூடாது என்பதற்காக நாம் ஆராய்ந்து நல்ல முடிவெடுத்து செயல்பட வேண்டும். தமிழ் மொழியாளர்கள், தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தங்களை உயிர் பலி கொடுக்கவும் தயங்க மாட்டார்கள். அவர்கள் தமிழ் மொழிக்காக தங்களுடைய 300 பேர் தமிழ் மொழிக்காக தங்களுடைய உயிரையும் தியாகம் செய்தார்கள். தமிழ் மொழியையும் தமிழ் மண்ணையும் காக்க இலங்கையில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சுமார் 2 லட்சம் பேரோடு தானும் பலியானார். இப்பொழுது தமிழ் தேசியத்திற்கும் தமிழர் தேசியத்திற்கும் உள்ள வேறுபாடை பார்ப்போம். நான் முதலில் கூறியபடி அதிக வேறுபாடு இல்லை. இருந்தாலும் துல்லியமாக பார்க்க போனால் வேறுபாடு தெளிவாகவே தெரிகிறது. தமிழ் தேசியம் பேசுபவர்கள் தன் தாய்மொழியை மறைத்து தன்னையும் தமிழர்கள் என்று கூறிக்கொண்டு சுயமரியாதை இல்லாமல் இருக்கிறார்கள். தமிழர்கள் அவ்வாறு இல்லை. ஜாதி ஒழிப்போம், சாதியை ஒழிப்போம் என்று சொல்லிக்கொண்டு தன் சாதியை வளர்த்தும் தமிழர் சாதியை அழித்தும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர் தேசியத்தில் அல்லது தமிழர் தேசியவாதிகள் அவ்வாறு செய்வதில்லை. தமிழ் தேசியம் வயதுக்கு வந்த ஆண் பெண் அனைவரையும் அவர்கள் வரம்பற்ற வாழ்க்கை முறைக்கு செல்லும்போது வன்மையாக கண்டிப்பதில்லை. அதே சமயத்தில் தமிழர் தேசியம் அந்த அவர்களை வன்மையாக கண்டித்து சுயமரியாதை, குடும்ப மரியாதையை மதிக்க வேண்டும் என்று கூறுகிறது.
தமிழ் தேசியம் விபச்சார குணம் கொண்ட மொழி வழி தேசியம். ஆனால் தமிழர் தேசியம் அவ்வாறு அல்ல. சுமார் 18 இனக்குழுக்களை கொண்ட தமிழர்கள் தங்களுடைய அரசை நிறுவிக்கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ் தேசிய குடியரசை நிறுவவே முடியாது. ஏனென்றால் அதில் கலந்து நிற்கும் பிறர், குறிப்பாக தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் மற்றும் வடபகுதியிலிருந்து இங்கு வாழ்பவர்கள் தமிழ் தேசியத்தை நிறுவ அனுமதிக்க மாட்டார்கள். நயவஞ்சகம் செய்து எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதை கவிழ்த்து விடுவார்கள். ஆனால் அதுபோன்று தமிழர் தேசியவாதிகள் முயற்சி எடுக்கும்போது, தமிழ் தேசியத்தை நிறுவ முயற்சி எடுக்கும்போது எந்த விதமான தடங்கலும் இல்லை. தமிழ் தேசியம் தன் லாபம் கருதி திராவிடர்களை பங்காளியாகவும் சில நேரத்தில் பகையாளியாகவும் காட்டி நடித்து கொண்டிருக்கும். ஆனால் தமிழ் தேசியவாதிகள் அவ்வாறு செய்ய மாட்டார்கள். ஆகவே நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, தமிழர்களாகிய நாம், நமது எண்ணிக்கை 85 விழுக்காடு, நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழர் தேசியத்தை நிறுவி தமிழர்களுக்காக, தமிழ்மொழி வளர்ப்பதற்காக, தமிழர் அடையாளத்தை காப்பதற்காக எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் முக்கியமாக ஒரு செய்தியை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். நான் எனது 75 ஆண்டுகால வாழ்க்கையில் பட்டறிவு, சமுதாயத்திலிருந்து பெற்ற அறிவு ஆகியவற்றை ஆய்வு செய்து எனது சொந்த கருத்துக்களை உட்புகுத்தி இந்த சமுதாயத்துக்கு விட்டறிவாக சில பதிவுகளை போட்டுக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் அப்பதிவுகளை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கூறி மறுபடியும் இந்த sengan நிகழ்ச்சிகளை, ஊடக நிகழ்ச்சிகளை வளர்த்தெடுக்குமாறு அனைவருடையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.